Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களுடன் நடிகை மீனா அவர்கள் இணைந்து நடித்த படங்கள் எத்தனை என்று தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். கேப்டனுடன் மொத்தம் இணைந்து நடித்த படங்கள். முதலாவதாக 1982ஆம் வருடம் வெளிவந்த பார்வையின் மறுபக்கம். இந்த படத்தில் கேப்டனுடன் இணைந்து நடித்திருப்பார்கள். குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார்கள். கேப்டன் அவர்களுக்கு சிறு வயதில் தங்கை கேரக்டர் நடித்திருப்பார்கள். இரண்டாவதாக 1994ஆம் வருடம் வெளிவந்த சேதுபதி ஐபிஎஸ். இந்த படத்திலும் கேப்டன் அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார்கள், ஜோடியாக நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு மெகா ஹிட்டு கொடுத்த படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த படம். மூன்றாவதாக 1998ஆம் வருடம் வெளிவந்த உளவுத்துறை. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை மீனா அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்த படமாக, சூப்பர் டூப்பர் மெகா ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது உளவுத்துறை. நான்காவதாக 1999ஆம் வருடம் வெளிவந்த பெரியண்ணா. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், மீனா, சூர்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் கேப்டன் அவர்கள் வரும் ஒவ்வொரு காட்சிகளும் மாசாக இருக்கும். சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த பெரியண்ணா. ஐந்தாவதாக வானத்தை போல 2000 வருடம் வெளிவந்த இந்த படம். இந்த படத்தில் விஜயகாந்த் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்திருப்பார்கள். மீனா, கௌசல்யா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு படம் வானத்தை போல. ஆறாவதாக தேவன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன், கார்த்திக், மீனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் ஓரளவு ஹிட்டு கொடுத்த ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். இந்த படத்தில் மீண்டும் நடித்திருப்பார்கள். ஏழாவதாக 2009ஆம் வருடம் வெளிவந்த மரியாதை. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த், மீனா, மீரா ஜாஸ்மின் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 7 படங்களுடன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் மீனா இணைந்து நடித்திருப்பார்.